வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் கப்பல் கட்டுமானம் மற்றும் கடல்சார் துறைக்கு புத்துயிர் அளிப்பதற்காக அறுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தெட்டு நாள் போனஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது அரசியல் கட்சிகளின் நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி வழங்குவதில் அனைத்து கட்சிகளுக்கும் ஒரே நடைமுறைதான் பின்பற்றப்படுவதாக மாநில அரசு கூறியுள்ளது கல்வித்துறையின் வளர்ச்சியில் திமுக அரசு கவனம் செலுத்தவில்லை என்று அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது உலக பாரா கிளைம்பிங் போட்டியில் இந்தியாவின் மணிகண்டன் பதக்கம் வென்றார் இனி விரிவான செய்திகள் கப்பல் கட்டுமானம் மற்றும் கடல்சார் துறைக்கு புத்துயிர் அளிப்பதற்காக அறுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இந்த தொகுப்பு திட்டத்தின் வாயிலாக கப்பல் கட்டுமான நிதியுதவி திட்டம் அடுத்த பதினோரு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக கூறினார் இதற்காக இருபத்து நான்காயிரத்து எழுநூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் கோடி ரூபாய் மதிப்பில் கடல்சார் மேம்பாட்டு நிதியத்தை ஏற்படுத்தவும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார் கப்பல் கட்டுமான மேம்பாட்டு திட்டமும் தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார் இந்த தொகுப்பு திட்டத்தின் மூலம் முப்பது லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் அவர் கூறினாா் ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தெட்டு நாட்களுக்கான உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை வழங்கவும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார் இதன் மூலம் பத்து லட்சத்து ஆயிரம் ஊழியர்கள் பயனடைவார்கள் என்றும் அமைச்சர் கூறினார் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலாக ஐந்தாயிரம் முதுநிலை மருத்துவ படிப்பு இடங்களையும் ஐந்தாயிரத்து இருபத்து மூன்று இளநிலை மருத்துவ படிப்புக்கான இடங்களையும் ஏற்படுத்தவும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார் அறிவியல் மற்றும் தொழில் ஆராய்ச்சி குழுமத்தின் திறன் மற்றும் மனிதவள மேம்பாட்டுக்காக இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தேழு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்தை செயல்படுத்துவதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார் மத்திய அரசின் முக்கிய திட்டங்கள் பொது சுகாதாரத்தை மேம்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் ஆயுஷ்மான் பாரத் ஊட்டச்சத்து மற்றும் தூய்மை இந்தியா இயக்கங்களின் காரணமாக நோய் பாதிப்பு குறைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் இது தொடர்பாக மருத்துவர் ஒருவர் நாளேடு ஒன்றில் எழுதியுள்ள கட்டுரையும் திரு நரேந்திர மோடி பகிர்ந்துள்ளார் சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் மூலம் உடல் பருமன் சர்க்கரை நோய் மற்றும் கல்லீரல் நோய் சிகிச்சைக்கான மருத்துவ செலவுகள் வெகுவாக குறைந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் இது தொடர்பாக நாளேடு ஒன்றில் வெளியான கட்டுரை ஒன்றையும் பகிர்ந்துள்ளார் இந்த நோய்களுக்கான சிகிச்சை செலவுகள் இரண்டு லட்சம் ரூபாய் வரை குறைந்துள்ளதாக அந்த கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அரசியல் கட்சிகளின் நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி வழங்குவதில் அனைத்து கட்சிகளுக்கும் ஒரே நடைமுறைதான் பின்பற்றப்படுவதாக மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார் இன்று திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் திமுக சார்பில் நடத்தப்படும் கூட்டங்களும் காவல்துறையின் அனுமதிக்கு பின்னரே நடத்தப்படுவதாக கூறினார் பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் அனுமதி வழங்கப்படுவதாகவும் திரு கே என் நேரு தெரிவித்தார் அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில்தான் பட்டப்படிப்பு பயில்வோரின் எண்ணிக்கை அதிகரித்ததாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் இன்று கூடலூரில் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் தங்கள் காலத்தில் ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி பெற்றதாகவும் அவர் தெரிவித்தார் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் புதிதாக ஒரு கல்லூரி கூட திறக்கப்படவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை பிஜேபி வரும் பனிரெண்டாம் தேதி மதுரையிலிருந்து தொடங்குவதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் கூறியுள்ளார் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அன்றைய தினம் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார் நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் இருபத்தி ஐந்தாம் தேதி மத்திய மற்றும் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் இது தொடர்ந்து மேற்கு திசையில் நகர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி வாக்கில் வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வடப்பெற்று இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடலோரப் பகுதிகளை கடக்கக்கூடும் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்கள் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தென் தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும் தமிழகம் மற்றும் ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் வங்கக்கடலின் கிழக்கு பகுதிகள் மற்றும் அந்தமான் கடல் பகுதிகளிலும் சுரவழை காற்று வீச வாய்ப்புள்ளது மாவட்டச் செய்திகள் மயிலாடுதுறை கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி பண்டிகையொட்டி சிறப்பு விற்பனையை ஆட்சியர் திரு ஸ்ரீகாந்த் இன்று தொடங்கி வைத்தார் வேலூர் மாவட்டத்தில் தீபாவளி பண்டிகையொட்டி கைத்தறி துணிகள் முப்பது சதவீத சிறப்பு தள்ளுபடியில் விற்பனை செய்யப்படுவதாக ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி தெரிவித்துள்ளார் திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்ற கடன் சிறப்பு முகாமில் முப்பத்தி இரண்டு மாணவர்களுக்கான கடன் காசோலைகளை ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவள்ளி இன்று வழங்கினார் நாமக்கல் மாவட்டம் எர்ணாபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளியில் வனத்துறை சார்பில் பசுமை தமிழ்நாடு இயக்க தினத்தை முன்னிட்டு ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி மரக்கன்றுகளை நட்டார் அரியலூர் மாவட்டத்தில் வாய்ப்புள்ள பகுதிகளில் மரங்கள் நட வேண்டியதன் அவசியத்தை ஆட்சியர் திரு ரத்னசாமி வலியுறுத்தியுள்ளாா் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் தசரா விழாவுக்காக கூடுதல் எண்ணிக்கையில் வாகன நிறுத்துமிடங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு இளம் பகவத் கூறியுள்ளார் திருச்சி மாவட்டம் குணசீலத்தில் உள்ள பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோயில் பிரம்மோற்சவ கொடியேற்ற விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது சென்னை அம்பத்தூர் தலைமை தபால் நிலையத்தில் தூய்மையே சேவை இயக்கத்தின் கீழ் ஊழியர்கள் இன்று தூய்மைப் பணியில் ஈடுபட்டனர் விளையாட்டுச் செய்திகள் உலக பாரா கிளைம்பிங் போட்டியில் இந்தியாவின் மணிகண்டன் பதக்கம் வென்றாா் சியோலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் ஜப்பான் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போப்பண்ணா ஜப்பானின் டக்கேரு யுசுகி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று ஆறு நான்கு என்ற சிற்கணக்கில் ஆஸ்திரேலியாவின் ஜோர்டன் தாம்சன் நார்வேயின் கேஸ்பர் ரூட் இணையை வென்றது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பேட்டிங் பிரிவில் இந்தியாவின் அபிஷேக் சர்மாவும் பந்துவீச்சு பிரிவில் வருண் சக்கரவர்த்தியும் ஆல்ரவுண்டர் பிரிவில் ஹர்திக் பாண்டியாவும் முதலிடத்தில் உள்ளனர் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது இளையோர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஐம்பத்தோரு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது பிரிஸ்பனில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா நாற்பத்து ஒன்பது புள்ளி நான்கு ஒவரில் முன்னூறு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது வைபவ் சூரியவன்ஷி மற்றும் விஹான் மல்ஹோத்ரா தலா எழுபது ரன் எடுத்தனர் முன்னூற்று ஒரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த ஆஸ்திரேலியா நாற்பத்தி ஏழு புள்ளி இரண்டு ஒவரில் இருநூற்று நாற்பத்து ஒன்பது ரன் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தது மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரை முதல் இரண்டு ஆட்டங்களில் வெற்றி பெற்று இந்தியா கைப்பற்றியது மீண்டும் தலைப்புச் செய்திகள் கப்பல் கட்டுமானம் மற்றும் கடல்சார் துறைக்கு புத்துயிர் அளிப்பதற்காக அறுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தெட்டு நாள் போனஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது அரசியல் கட்சிகளின் நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி வழங்குவதில் அனைத்து கட்சிகளுக்கும் ஒரே நடைமுறைதான் பின்பற்றப்படுவதாக மாநில அரசு கூறியுள்ளது கல்வித்துறையின் வளர்ச்சியில் திமுக அரசு கவனம் செலுத்தவில்லை என்று அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது உலக பாரா கிளைம்பிங் போட்டியில் இந்தியாவின் மணிகண்டன் பதக்கம் வென்றார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது